வல்லவன் உங்களில் ஒருவன்.
இந்தியாவில் 7 கோடி அக்கவுண்ட்டுகளை தடை செஞ்சிருக்கிறாங்க வாட்ஸ்அப். ஏன் தெரியுமா? அந்த அறிக்கையில் வாட்ஸ்அப் தொடர்ச்சியாக ஒரு சில விஷயங்களை குறிப்பிட்டு வந்திருக்கிறாங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்தியாவில் சுமார் 7 கோடி அக்கவுண்ட்டுகளை தடை செய்யப்பட்டிருக்கு. இந்தியாவில் கடந்த ஆண்டு ஜனவரி முதல் நவம்பர் மாதம் வரையிலான காலகட்டத்தில் சுமார் 7 கோடி வாட்ஸ்அப் அக்கவுண்டுகள் தடை செஞ்சிருக்கிறதா மெட்டா நிறுவனம் அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சிருக்கிறாங்க. பாராளுமன்ற தேர்தல் நடைபெறுவதையொட்டி மோசடி மற்றும் தேவையற்ற விளம்பர தொந்தரவுகள் குறித்து தங்களுக்கு கிடைக்கும் அனைத்து விதமான குற்றச்சாட்டுகளையும் தீவிரமான விசாரணை செய்து வருவதா வாட்ஸ்அப் நிறுவனம் தெரிவிச்சிருக்கிறாங்க. தகவல் தொழில்நுட்ப விதிகள் பிரிவு 4 கீழ் வாட்ஸ்அப் மோசடிகள் தொடர்பான புகார்கள் விசாரிக்கப்பட்டு வருது. தகவல் தொழில்நுட்ப விதிகள் 2021 கீழ் வாட்ஸ்அப் தொடர்பான புகார்கள் மீது நடவடிக்கையும் எடுக்கப்பட்டு வருவதாகவும் அவங்க விளக்கி இருக்கிறாங்க. வாட்ஸ்அப் தொடர்ச்சியான இப்படிப்பட்ட தகவல்களையும் அவங்க தரப்புல இருந்து அவங்க எடுத்திருக்க நடவடிக்கைகளையும் அவங்க தெரிவிச்சிட்டு வராங்க. அப்படி வெளியிடப்பட்ட அறிக்கையில தான் இந்தியாவில் சுமார் 7 கோடி அக்கவுண்ட்டுகள் தடை செய்யப்பட்டிருக்கதா நமக்கு தெரிய வந்திருக்கு. இந்த ஆண்டு மார்ச் 1ஆம் தேதியிலிருந்து 31ஆம் தேதி வரையிலான காலகட்டத்தில் வாட்ஸ்அப் சுமார் 7.9 மில்லியன் அக்கவுண்டுகள் மீது நடவடிக்கையும் எடுத்திருக்கிறாங்களாம். கடந்த ஆண்டு நவம்பர் 31ஆம் தேதி வரையிலான காலகட்டத்தில் மட்டும் வாட்ஸ்அப் சுமார் 69 மில்லியன் அக்கவுண்டுகளை தடை செஞ்சிருக்கிறாங்க. இதன் காரணமாக அக்கவுண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன் என்ற புதிய அம்சத்தையும் வாட்ஸ்அப் கொண்டு வந்திருக்கிறாங்க. இன்னைக்கு வாட்ஸ்அப்ன்றது தான் பரவலாக பார்க்கப்படக்கூடிய ஒரு பெரிய பிளாட்ஃபார்மாக நிறைய பேர் பயன்படுத்திட்டு வராங்க. இதன் மூலமாக நிறைய விஷயங்கள் ஷேர் ஆகுது, நல்ல விஷயங்களையும் வந்து பரிமாறுறாங்க. சில விஷயங்களும் கூட வாட்ஸ்அப் தடை செய்யக்கூடிய இப்படிப்பட்ட ஒரு விஷயங்களும் கூட ஷேர் ஆகுது. அப்பேற்பட்ட பெரிய பிளாட்ஃபார்முக்கு இப்படிப்பட்ட ஒரு தடை வந்திருக்கு. தடை மட்டும் இல்லாமல் ஒரு சிலவற்றுக்கு அவங்க தீவிரமான நடவடிக்கையும் எடுத்திருக்காங்க அப்படின்றத பார்க்கும்போது இனி வரும் நாட்களில் என்னென்ன விஷயங்கள்லாம் வாட்ஸ்அப் பண்ண போகிறாங்க அப்படின்றத நாம் எதிர்நோக்கி பார்த்துருக்குறோம்.
வல்லவன் உங்களில் ஒருவன்.